வணக்கம் அன்பான சொந்தங்களே. நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களோட நகுலா சிவநாதன். ஆம், இன்றைக்கு நாங்கள் உங்களை மகிழ்ச்சியோடு சந்திக்கிறோம். 2025 இந்த இன்றைய நாளோட நிறைவு பெறுகிறது. ஆம், இந்த நிறைவு பெறுகிற இந்த நேரத்தில் இந்த 2025 தந்த மகிழ்ச்சிகள், படிப்பினைகள், அனுபவங்கள் இவற்றை பார்க்கும்போது ஒரு மீட்டு பார்த்தால் என்ன என்ற ஒரு எண்ணம் எங்களுக்குள் தோன்றுகிறது. அதாவது ஒரு வருடத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை நாங்கள் பார்க்க சில நேரம் மிக மகிழ்ச்சியான சம்பவங்கள் எங்களுக்குள்ள நிறைய நடந்திருக்கிறது. சில நேரம் எங்களை நிறைய பேர் பாராட்டி இருப்பார்கள். நிறைய நிறைய செயற்பாடுகள் நாங்கள் செய்திருக்கிறோம். நம் குடும்பத்தும் சரி, சமூகம் சரி, இவற்றையெல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொரு வருடம் ஒரு மன நிறைவை நாங்கள் பெற வேணும். நிச்சயமாக இந்த வருடங்கள் நிறைவு பெறுகிற நாளில் நீங்கள் பழையதை மீட்டி பார்த்தாலும் அது தீயவற்றை விட்டு நல்லவற்றை நீங்கள் எடுத்துக்கொண்டு அதை ஒரு படிப்பினையாகவோ அல்லது நல்ல ஒரு அனுபவமாகவோ மகிழ்ச்சிப்படுத்துங்கள். ஆம், பல இடங்களுக்கு போயிருப்பீர்கள். நான் எல்லாம் ஜப்பான் போயிருந்தேன். அது எனக்கு மறக்க முடியாத ஒரு சம்பவம். ஏனென்று கேட்டால் அந்த மக்களை, அந்த சுறுசுறுப்பான மக்களை சின்ன வயதிலேயே நாங்கள் பார்த்திருப்போம். அவர்களை காணும் போதும், அந்த இடங்களை பார்க்கும் போதும், அவர்களுடைய செயற்பாடுகளை பார்க்கும்போது மனதில் ஒருவித புலகாங்கிதம் எங்களுக்கு இருக்கின்றது. நாங்களும் இப்படி செயற்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை எங்களுக்கு தோற்றுவிக்கிறது உண்மை. அந்த வகையில் 2025 ஒரு மனநிறைவான ஆண்டு. பல விடயங்கள் இந்த ஆண்டுகளிலே நடைபெற்றிருக்கும். புயல், வெள்ளம், தீ, இப்படியான இடையூறுகள் எல்லாம் வந்திருக்கும். இருந்தாலும் நாங்கள் அதை எல்லாவற்றையுமே மனதில் வச்சிருப்போம். ஆனால் அவற்றை சில தீய செயற்பாடுகளை நாங்கள் மனதிலிருந்து அகற்ற வேண்டும். ரூமி ஒரு பழமொழி சொல்லுவார். என்னென்றால், பொறுமையாக இருட்டுக்குள் இருங்கள். இருட்டுக்குள் இருக்கும்போது பொறுமையாக இருங்கள், வெளிச்சம் என்று ஒரு நாள் உங்களுக்கு காத்திருக்கிறது. அதாவது பொறுமையாக இருட்டுக்குள் இருந்தாலும் புதுமையான விடியல் கிடைப்பது உறுதி. அது நிச்சயம் அடுத்த இருளுக்கு பிறகு ஒளிதானே வரும். ஆகவே ஒளி கூட உங்களுக்கு கிடைக்கும். அதுபோல 2025 விடைபெற்றாலும் 2026 உங்களுக்கு இன்னும் புதிய மெருகை தர வேணும். அதை எங்களோட மனங்களில் தான் நினைக்கணும். இப்போ நாங்கள் யோசிச்சு பார்ப்போம், ஏன் நாங்கள் கவலை கொள்கிறோம்? சில விடயங்கள் கவலையாக நடைபெறும். தண்ணி தேநீர் கொண்டு போகும்போது அல்லது குடிக்க வச்சிருக்கும் போது படாரெண்டு நிலத்தில் விழுந்து உடைவது வழக்கம், தவறுபடுவது, சறுக்கிறது எங்களுக்கு வழக்கம். அதுபோல் எங்களோட வாழ்க்கையில் நிறைய சறுக்கல்கள் வரும், தோல்விகள் வரும், அவமானங்கள் வரும்.
இவற்றையெல்லாம் பொறுமையோடு காத்திருந்தால் புதிய விடியல் எங்களுக்காக காத்திருக்கும் என்ற ஒரு எண்ணம் இருக்கும் அல்லவா? ஆதலால் 2026 உங்களுக்கு எல்லாம் புதிய வருடமாக இருக்கும். நல்ல புதுமைகளை, நல்ல புதிய சிந்தனைகளை, புதிய எண்ணங்களை, இன்னும் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று எண்ணி பாருங்கள். உங்களுக்குள்ள ஒரு புலகாங்கிதம் தோன்றும். உங்களோட பேசிக்கொள்ளுங்கள். இந்த கண் நல்லா இருக்கு, காது நல்லா இருக்கு, மூக்கு நல்லா இருக்கு, ஆம் இந்த சிந்தனை நல்லா இருக்குது, நான் நல்லா செயற்பட வேண்டும் என்று உங்களுக்குள்ளேயே நீங்கள் ஒரு மனத்துணிவை, தத்துணிவை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அது நிச்சயம் 2026 வெற்றியை தரும். இந்த ஆண்டில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை, அதாவது கடந்து போக வேண்டியவற்றை கடந்துவிட்டு புதியனவற்றை எடுத்து இன்னும் புதிய மெருகோட நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். நிச்சயம் 2026 எல்லோருக்கும் இனிய ஆண்டாக அமையும். உங்களுக்கும் அமைய வேண்டும் என்று நானும் வாழ்த்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.